Building doctor CorroShield BR என்பது இரும்பு துருப்பிடித்தலை தடுக்கக்கூடிய bitumen based anti corrosive coating ஆகும். Building Doctor CorroShield BR என்பது துருப்பிடித்தலை தடுக்கிறது, கான்கிரீட்டோடு நல்ல பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியது, பயன்படுத்த எளிதானது, பணத்தை மிச்சப்படுத்துகிறது, அனுபவமான ஆட்கள் தேவையில்லை. ரூஃப், ஸ்லாப், பீம், ஸ்டார்கேஸ் போன்ற கான்கிரீட் போடப்படும் இடங்களில் பயன்படுத்தப்படும் கம்பிகளில் துருப்பிடிக்காமல் இருக்க பயன்படுத்தலாம். Building Doctor CorroShield BR பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். முதலாவதாக கம்பிகளில் படிந்துள்ள துரு, பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவற்றை சுத்தம் செய்ய வேண்டும். துருப்பிடித்த கம்பியோ அல்லது பழுது நீக்கும் பணிகளில் பயன்படுத்தினாலோ Building Doctor CorroShield RCR அடித்து 12 மணி நேரம் கழித்து Building Doctor CorroShield BR பயன்படுத்த வேண்டும். தயார் நிலையில் உள்ள Building Doctor CorroShield BR நேரடியாக 2 கோட்டிங் அப்ளை செய்ய வேண்டும். Building Doctor CorroShield BR அடிக்கப்பட்ட கம்பிகள் 90 நாட்களுக்குள் கான்கிரீட் போட்டு மூடுதல் அவசியம். Building Doctor CorroShield BR இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.